வணக்கம் மக்களே. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. பல கட்சிகள் வருவாங்க, பல வாக்குறுதிகளை உங்களிடம் தருவாங்க. உங்கள் மேம்பாடு சார்ந்து, உங்கள் நலன் சார்ந்து, உங்கள் பாதுகாப்பு சார்ந்து வாக்குறுதிகள் இருக்கும். எப்படி தேர்தலுக்கு முன்பு உங்கள் நலன் சார்ந்து, உங்கள் பாதுகாப்பு சார்ந்து, உங்கள் மேம்பாடு சார்ந்து வாக்குறுதிகள் இருக்கும். ஆனால் தேர்தலுக்கு பிறகு இந்த வாக்குறுதிகள் எதையுமே அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. தேர்தலுக்கு பிறகு அவர்களின் நலன், அவர்களின் மேம்பாடு, அவர்களின் வளர்ச்சி இப்படின்னு தான் அவங்க செயல்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களை தேடி வரவங்க பயணங்களிலே இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. உங்களுடன் நான், உங்களுக்காக நான், தமிழுக்காக நான், உங்களில் ஒருவன், தமிழை மீட்போம், தமிழ்நாடை காப்போம், இது போன்று பல்வேறு கவர்ச்சிகரமான வசனங்களுடன் உங்களை சந்திக்க வருகிறவர்கள் 5 ஆண்டு காலம் எங்கே போனாங்க? 4.5 ஆண்டு காலம் அவங்க எங்கே போனாங்க? அவர்களுக்கு உங்களை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் உங்களுடைய வாக்கு. உங்களுடைய வாக்கு எவ்வளவு வலிமையானது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதிகாரத்தில் இருப்பவர்களை உங்கள் அருகினில் வர வைப்பதற்கு இருக்கிற ஒரே ஒரு வலிமை உங்களுடைய வாக்கு. ஆனால் அந்த வாக்கை நீங்கள் 1000த்துக்கு 2000த்துக்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க. இது மிகப்பெரிய குற்றம். இது மிக பெரிய குற்றம். இது ஒரு ஜனநாயக படுகொலை. அப்படி நீங்கள் செய்யவே கூடாது. ஓட்டுக்கு தயவு செய்து காசு வாங்காதீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, காசை வாங்கிக்கிட்டு ஓட்டை எனக்கு போடுங்கம்மாங்க. இது போன்ற முட்டாள்தனமான வார்த்தைகளை, வசனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓட்டுக்கு தயவு செய்து காசு வாங்காதீங்க. அது ஜனநாயக படுகொலை. அது மிகப்பெரிய குற்றம். அதே போல் வாக்குரிமை பெற்ற அனைவருமே வாக்களிக்க வேண்டும். இது உங்களுடைய ஜனநாயக கடமை.